இன்றைய உணவு. ஆண்டவர் என்றென்றும் அரசாழ்வார். விடுதலை பயண நூல் அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு பதினெட்டு. அன்பிற்குரியவர்களே, இறை அன்பன் ஒருவன் வாழ்வளிக்கும் ஊற்றிலிருந்து தண்ணீர் மொண்டு தன் பாத்திரத்தில் நிரப்பினான். வேகமாக ஆலயத்தினுள் சென்றான். இத்தண்ணீரை ஆசீர்வதித்து தாருங்கள் சுவாமி என்றான். குருவானவரும் அதனுள் கொஞ்சம் உப்பை தூவியவராய், உப்பு கலந்த இத்தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் இறையாசி பெற்றதாய் அமையட்டும் என கூறி நிறைவாய் கொடுத்திட அதை பெற்று கொண்டான். வயல்வெளி, தோட்டம், மாட்டுத் தொழுவம் எங்கும் தெளித்தாயிற்று. மீதம் இருப்பவற்றை வீட்டினுள் கொண்டு போய் சேர்த்தவனாய் ஒவ்வொரு அறையாக நுழைந்து தெளித்தான். இறுதியில் பாத்திரத்தில் மீதமாய் சிறிதளவே இருந்ததைக் கண்டு, ஐயோ மறந்து விட்டேனே, வீட்டில் மனைவி மக்கள் என அனைவரும் நலமுடன் இருந்திட அவர்கள் மீதும் தீர்த்த தண்ணீர் பட வேண்டாமா என நினைத்து அவர்களை குரல் எழுப்பி அழைத்தான். அனைவர் மேலும் தெளித்தாயிற்று. மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்த வேளை, அப்பா தீர்த்த தண்ணீர் காலியாயிற்றே, உங்கள் மேல் தெளிக்கவில்லையே என்றான் மகன். கையில் எடுத்து தெளித்த இடங்களையெல்லாம் நினைவு கூர்ந்தவனாய், ஆண்டவர் என்றென்றும் என்னை ஆளுகை செய்கின்றார், அவர் பேரரசின் கீழ் அனைத்துலகும் இருக்கின்றது என மனத்தினுள் எண்ணியவனாய் வீட்டை விட்டு வெளியே வந்து நின்றவன் வானிலிருந்து விழுந்த சில மழை துளிகள் அவன் மேல் விழுந்திட ஆண்டவரின் ஆசி பெற்ற துளிகள் என நிறைவாய் வீட்டினுள் நுழைந்து அமைதியில் அகம் மகிழ்ந்தான். ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருக்கும். ஒன்று குறிப்பேடு அதிகாரம் பதினேழு அருள்வாக்கு இருபத்தி ஏழு. இன்றைய நாள் இறையருளால் யாம் பெற்றது அனைத்தும் நீர் எமக்களித்த கொடைகள். ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது அனைத்தும் என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.